அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று யோசேப்பு தன்னுடைய வாழ்விலே அவனுக்கு கிடைத்த அனுபவத்தை சொல்லுகிறார். தன்னுடைய சொந்த குடும்பத்தாரால பல விதத்தில் ஒதுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பலவிதமான பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டதான ஒரு அருமையான ஒரு சகோதரன். தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவனுக்கென்று வைத்த அந்த சொப்பனம், அந்த தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறுகிறதான ஒரு காலகட்டங்கள். அது நிறைவேறியது. வளர்ந்து பெரிய மனிதனாக மாறிவிட்டான். அப்பொழுது தன்னை யார் யாரெல்லாம் பகைத்தார்களோ, ஒதுக்கினாரோ, குழியில தூக்கி போட்டாங்களோ அவங்களையெல்லாம் மீண்டும் சந்திக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு கிடைத்த போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள்லாம் ஒரு காலத்தில் என்னை இப்படியெல்லாம் பண்ணீங்க, ஆனால் ஆண்டவர் என்னை குறித்து ஒரு மாபெரும் திட்டத்தை வச்சிருந்தாரு. அது என்ன திட்டம்னா, அநேக ஜனங்களை நான் உயிரோடு காக்கிறதுக்கு என்னை தான் ஒரு கருவியாக பயன்படுத்தின அவர் முன் குறித்திருக்கிறார். அதன்படி தான் இந்த காரியங்கள்லாம் நடந்துச்சு. ஒருவேளை நீங்கள் என்னை வெறுத்திருக்கலாம், ஆனால் தேவனுடைய சித்தம் என்னன்னா, நான் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை கடந்து வந்து இந்த இடத்துக்கு வந்து நிற்கணும் அப்படின்னு கர்த்தர் முடிவு பண்ணினார். அதன் அடிப்படையில் தான் நடந்துச்சு என்று சொல்லி தன்னுடைய சகோதரர்களை ஒரு பகையாளியாக அவன் பார்க்கல. கொடூரமான எண்ணத்தோடு அவங்களை ஏதாவது பண்ணணுங்கிறதான எண்ணம் அவனுக்கு வரல. மாறாக அந்த தெய்வீக அன்பை மட்டுமே அந்த யோசேப்பு வெளிப்படுத்தினார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தூதை அதை மட்டும் நம்ம கவனிப்போம். அருமையானவர்களே, ஒருவேளை கடந்து போன நாட்களில் உங்களையும் இதே போல பல விதங்களில நெருக்கி ஒதுக்கி ஏளனமாய் கேவலமா இப்படி பல விதங்களில் உங்களை துன்பப்படுத்தி இருப்பாங்க ஒரு சிலர். நீங்க அது நிமித்தமாக காயப்படுத்தப்பட்டிருப்பீங்க, வேதனை அடைஞ்சிருப்பீங்க, கண்ணீர் சிந்திருப்பீங்க. இப்படி பல்வேறு விதத்துல தாக்கப்பட்டு குற்றுயிராய் கூட நீங்க கிடந்திருப்பீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாம் உனக்கு நான் நன்மையாக மாற பண்ணுவேன் சகோதரா சகோதரியே என்று ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. பிரியமானவர்களே, எந்த விதத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். எவ்வளவுக்கெவ்வளவு ஒரு தேவ பிள்ளை நொறுக்கப்படுகிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தரால ஒரு மிகப்பெரிய பிரமிக்கத்தக்க விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு உயர்வு மேன்மை வரும் என்பதில யோசேப்பினுடைய வாழ்க்கை ஒன்றே நமக்கு எடுத்துக்காட்டு, உதாரணம் அவர்தான். ஆகவே யோசேப்பின் வாழ்க்கையில நடந்ததை காட்டிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பாதிக்கப்பட்ட உங்களுக்குள்ள கர்த்தர் செய்ய போகிறார். கலங்காதீர்கள். எந்த இடத்துல நீங்க அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, எந்த நாவால நீங்க குற்றப்படுத்தப்பட்டீங்களோ, அதே இடத்துல அதே நபர் உங்களை புகழ்ந்து உயர்த்துகிற நாள் அதிசீக்கிரத்தில் வருகிறது. ஆகவே எந்த பக்கத்திலிருந்து நீங்க நெருக்கப்பட்டாலும் கவலைப்படாதீங்க. நீங்க ஒடுங்கி போகவே மாட்டீங்க. நீங்க எப்படின்னா ஒரு வைரத்தை போல, அது பட்டை தீட்ட தீட்ட தான் அதனுடைய விலை மதிப்பு உயரும், அது ஜொலிக்கும், மதிப்பு கூடும். அதே போலதான் நீங்க மற்ற நபர்கள் மூலமாக கொடுக்கப்படுகிற தாக்குதல் எல்லாம் நீங்க பட்டை தீட்டப்படுகிறீர்கள் என்ற அர்த்தம். வரும் நாட்களிலே நீங்கள் ஜொலிக்க போகிறீர்கள். நீங்க தான் விலையேற்பட்ட பாத்திரமா இருக்க போறீங்க. அந்த இடத்துல நீங்க இல்லாம ஒரு வேலையுமே நடக்காது. அந்த அளவுக்கு கர்த்தரால் வரும் மேன்மை உங்களுக்கு காத்திருக்கிறது. பயப்படாதீர்கள். கர்த்தரை முன்னிட்டு முன்னோக்கி போங்க, பின்னால திரும்பி பார்க்காதீங்க. சோர்ந்து ஒரு இடத்துல உட்காராதீங்க, தொடர்ந்து ஓடுங்க. வெற்றி உங்களுடையது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, யோசேப்பினுடைய வாழ்க்கையில வந்த எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் போராட்டங்களுக்கும் மாறாக ஒரு மாபெரும் உயர்வை திட்டத்தை, அந்த உயர்வான ஒரு திட்டத்தை நீங்க வச்சு அவனை உயர்த்தி காட்டுனீங்கப்பா. அதே போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த விதத்துல பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை என்ற நாளில கொடுத்து அவங்களை எல்லாம் நீங்க உயர்த்த போற தயவுக்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரையும் மனதார் இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, நீங்கள் குனிய குனிய கொட்டப்பட்டிருக்கலாம். நீங்க வரக்கூடியதான நாட்களை வலிய வலிய நீங்க உயர போறீங்க. உங்க உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி.